தற்சமயம் டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டியைச் சேர்ந்த கிருஷ்ணன் பகவான் கோயில் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெற்று செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த கடுமையான போட்டியிலும் எந்த கடுமையான போராட்டத்திலும் பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, விழாக்குழு சார்பாக 7001. மேலும் டி அய்யனார்புரம் சி குகன் ஸ்ரீ கோனார் பாண்டி கோனார் அமரன்காலை உரிமையாளர் சார்பாக 201. மேலும் எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காளையா 9 வீரர்களா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் SPA Naveen சார்பாக காலமேக்கி சார்பாக 101. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி தாண்டவன்பட்டி ஆண்டி கோனார் நினைவாக 201. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் ஆரூர் வட்டகை நாடு வங்காம்பட்டி வடமாடு புகழ் நோவா காளி காளை சார்பாக 201. ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி வடமாடு புகழ் நோவா காளி காளை சார்பாக எக்கச்சக்கமான பரிசு தொகை. அண்ணே கொஞ்சம் ஓரமா சொல்ற கேளுங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டி சவுந்தரபாண்டி நினைவாக திருவாதவூர் சேகரா டி அய்யனார்புரம் இறையாண்டி கோனார் நினைவாக AK Ravichandran சார்பாக 101. மேலும் அய்யனார்புரம் செல்வமாலா மகாலட்சுமி மகாவிஷ்ணு சார்பாக 101. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு அழகர் காலை நினைவாக கலுங்குப்பட்டியைச் சேர்ந்த முத்துராமன் முத்துக்குமார் சார்பாக 501. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் வந்த வண்ணம் உள்ளன. திருவாதவூர் சேகரம் கோவில்பட்டியைச் சேர்ந்த என்ஜினியர் முத்துக்குமார் சார்பாகவும் 501.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழகர் காலை நினைவாக கலுங்குப்பட்டி முத்துராமன் மற்றும் முத்துக்குமார் சார்பாக 501. கலுங்குப்பட்டி சவுந்தரபாண்டியன் மகன் ஸ்ரீசான் சார்பாக 201. மேலும் காலமேக்கி வடமாடு புகழ் SA Naveen சார்பாக 101. விழாக்குழு வழங்குகின்ற 7001. மேலும் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத எழுகரையான்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தெய்வ திருப்பி சின்னப்பாண்டி குணர் சார்பாக 101. விழாக்குழு சார்பாக 5001. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் மேலூர் மலேசியா கார்வாஸ் பிருந்தா கார்வாஸ் சார்பாக 501. மேலும் அரிட்டாபட்டி இளமான் ஆகியம்மான் கலுங்குப்பட்டி ராமு எழுவாக்கிப்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகர் கலுங்குப்பட்டி முத்துக்குமார் மற்றும் முத்துராமன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்து கொண்டுள்ளார்கள். மேலும் கொங்கம்பட்டியை சேர்ந்த செல்வராஜ் சார்பாக 1001. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி அய்யனார்புரம் வடமாடு புகழ் யுகனிகாவின் ASKM யுகாகாலை தேவடிப்பட்டி கிடாரி பிரதர் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீலையும் சிறப்பான வீரர்கள். எழுவக்கிராம்பட்டி டி முத்துக்குமார் கலுங்குப்பட்டி ராமு சார்பாக மேலும் 501. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை அரசனூரை சேர்ந்த நொண்டி சாமி குழுவுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் டி கோவில்பட்டியை சேர்ந்த MK construction சார்பாக 501. கோவில்பட்டி MK construction சார்பாக 501. எந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு பரிசு தொகையினை தட்டி செல்வதற்கு உடைய நாதபுரம் M Senthil, Karumbavur M Ravi Kings bar BSS Mahal உரிமையாளர் சார்பாக அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். உடைய Nadapuram M Senthilnathan, Karumbavur M Ravi, Kings bar BSS Mahal உரிமையாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமாடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தன்பட்டியைச் சேர்ந்த கிருஷ்ணன் பகவான் கோயில் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெற்று செல்வோம், வெற்றி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்டா வழங்கி சிறப்பு செய்கின்ற பாண்டி கோயில் ரிங் ரோட்டில் அருகாமையில் பிருந்தா கண் மருத்துவமனை சார்பாக அண்டா வழங்கி சிறப்பு செய்கின்றார். மேலும் வெளி விரட்டு ஜாம்பவான் அழகர் காலை நினைவாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு செய்கின்ற முத்துக்குமார் மற்றும் முத்துராமன் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் இந்த இணைய விழாவிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி சபதியார் பழனிசாமி அவர்கள் சார்பாக 501. அந்த பரிசுகளையும் சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற 7001 இணையம் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர். இங்க வந்து அமுக்கப்படும் எல்லாம் அங்கிட்டு வந்துருங்க. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல விழாக்குழு சார்பாக 7001. மேலும் எழுவக்கரையான்பட்டியை சேர்ந்த கே சிவகுமார் சார்பாக 201. அந்த பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி கிருஷ்ணன் பகவான் கோயில் அவரது காளையா, அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்களா? அழகர் காலை நினைவாக ஆபத்திரப்பட்டி பிரசாந்த் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாசறை துணை செயலாளர் சிவகங்கை மாவட்டம் சார்பாக 501. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் இந்த காலைக்கு. எந்த பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மேலும் கொட்டகுடியைச் சேர்ந்த ஸ்தபதி பழனிசாமி சார்பாக 501. எந்த பரிசை பெறுவதற்கு கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே எந்த பரிசினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டி, வெள்ளூர் நாடு பழையூர்பட்டி பி கிருஷ்ணன் சார்பாக 501. வடமாடு புகழ் மேலூர் நகர் சத்தியநாராயணன் சார்பாக வழங்கி சிறப்பு செய்து கொண்டுள்ளார்கள். மேலும் அந்த மாட்டிற்கு வடமாடு புகழ் மேலூர் நகர் சத்தியநாராயணன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். எந்த பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடா இல்லை அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்களா? எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளூர் நாடு உளப்பட்டி கூலிப்பட்டி அழகர் அங்கம்மாள் சார்பாக 1001. வெள்ளூர் நாடு கூலிப்பட்டி அழகர் அங்கம்மாள் சார்பாக 1001. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா, 9 வீரர்களா, கட்டுடை மேனியா, களம் கண்ட வீரர்களா, ஆற்றல் மிக்கின்ற காளையா, அறிவு மிக்கின்ற வீரர்களா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட நயத்தான் காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவிட்டன. கடைசி 10 மினிட், கடைசி 10 நிமிடம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அய்யனார்புரம் ராமச்சந்திரன் அண்ணன் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசு 501 அய்யனார்புரம் ராமச்சந்திரன் சார்பாக. இந்த பல்வேறு வடமாடு போட்டிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு கிராமங்களிலே பல்வேறு பரிசினை தட்டி சென்று இன்று இங்கு நடைபெற இருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலும் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே
இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் சிறப்பு பரிசாக இந்த காளைக்கு அதிகமான பரிசுகள் குவிந்து கொண்டிருக்கிறது. 7901 ரூபாய் அதிகபட்ச சிறப்பு பரிசு. அடாடாடாடா, பரிசு மலையா கொட்டிக்கிட்டு இருக்கியா. சிறப்பா விளையாடுறத பரிசை தட்டி செல்ல போறது காளையா அல்ல காளையர்களா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். எந்த காளையினை எப்படியும் அடக்கிய
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி கோயில்பட்டியை சேர்ந்த MK construction சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. திருவாதவூர் சேகரம் டி கோயில்பட்டியை சேர்ந்த திரு ஏ முத்துக்குமார் இன்ஜினியர் அவர்கள் சார்பாக 501. மதுரை மலேசியா கார்வாஸ் உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. கலுங்குப்பட்டியை சேர்ந்த சவுந்தரபாண்டியர் மகன் திரு ஸ்ரீசாந்த் அவர்கள் சார்பாக 201. மேலும் காலமேக்கியை சேர்ந்த வடமாடு புகழ் SPA Naveen சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101. அழகர் காலை நினைவாக திரு கலுங்குப்பட்டியை சேர்ந்த முத்துராமன் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக 501. திருவாதவூர் சேகரம் ஐயனார்புரத்தை சேர்ந்த இடையாண்டி கோனார் நினைவாக AK Ravichandran அவர்கள் சார்பாக 101.
பஞ்சராஸ் கோனார் டி தாந்தாவன்பட்டியை சேர்ந்த பஞ்சராஸ் கோனார் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டியை சேர்ந்த வடமாடு புகழ் திரு காளிகாலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டியை சேர்ந்த ராமு, எழுவக்கரையான்பட்டியை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு கொங்கம்பட்டியை சேர்ந்த திரு செல்வராகவன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. மதுரை மாவட்டம் டி அய்யனார்புரம் வடமாடு புகழ் யுவனிகா ASM யுவா காலை மாட்டின் உரிமையாளர் சார்பாக தேவனிப்பட்டி கிடாரிபுரம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. எழுவக்கரையான்பட்டியை சேர்ந்த சிவகுமார் அவர்கள் சார்பாக 201. அழகர் காலை நினைவாக ஆபத்தர்றாப்பட்டியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாசறை துணை செயலாளர் பிரசாத் அவர்கள் சார்பாக 501. மேலும் கொட்டகுடியை சேர்ந்த பழனிசாமி சபதி அவர்கள் சார்பாக 501. மேலும் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டியை சேர்ந்த அழகர் காலை சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001. மேலும் ஐயனார்புரத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் சார்பாக 501. மேலும் வெள்ளலூர் நாடு பழையூர்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 501. வடமாடு புகழ் மேலூர் சத்ய நாராயணன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்கப்பட்டி ராஜனம்பலம் நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக 101. இப்ப கொஞ்சம் தள்ளிக்கங்க. கடைசி 6 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 6 நிமிடம். இப்ப ஒரு நிமிஷம் இருங்க, எங்க இடைஞ்சல் பண்ணீங்கன்னா நாங்க கடைசி 6 நிமிடம். தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தான்பட்டி கிருஷ்ணன் பகவான் கோயில் அவரது காரிக்காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு ஏ புதுப்பட்டியை சேர்ந்த இது யாருப்பா இளையராஜா அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்ணாங்கியோடியை சேர்ந்த ராசு முனிசாமி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 201. திருவாதவூரை சேர்ந்த சிங்கப்பூர் கணேசன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. தயவு செய்து நீ யாரும் சிறப்பு பரிசு கொடுக்காதீங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்பாண்டி தாண்டவன்பட்டி அவர் சார்பாக 201.
இந்த எக்கச்சக்கமான பரிசு சொல்லிட்டு விடுங்க மணியாச்சு.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்க, கடைசி 5 நிமிடங்க.
மதுரை ராஜசேகர் அவர் சார்பாக கடைசி 5 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்க அப்புறம் தம்பி தயவு செஞ்சு 5 நிமிஷம் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதியா. தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்கார தோற்றத்தோடு சிங்க கர்ச்சனையோடு விளையாடி அண்ணே இருளே 5 நிமிஷம் என்னென்ன பண்றது, தயவு செஞ்சு அப்புறம் போங்க. விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாயத்தன்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணன் பகவான் கோயில் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை பெற்று செல்வோம், கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த மாலை. கடைசி 4 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு நிமிஷம் இருங்கப்ப. பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். விழாக்குழு சார்பாக வழங்குகின்ற 7001 பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதற்கு அடுத்த சுற்றாக வலசைக்காடு தினேஷ் அன்பு திருவேட்டு ஐயனார் துணையோடு இந்த காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்கு அல்லூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்கள் வாடிவாசலுக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயம் ஆடுகளத்திலே சிங்காரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நயத்தாம்பட்டியைச் சேர்ந்த கிருஷ்ணன் பகவான் கோயில் காளை. கடைசி 3 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, ஒற்றை காளையா 9 வீரர்களா, ஆற்றல் மிக்கின்ற காளையா அறிவு மிக்கின்ற வீரர்களா, ஐயா வளர்த்த காளையா ஐயா வளர்த்த ஐயன் தந்த வீரமா?
பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டியை சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை நாளூர் நாடு அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 2 நிமிடங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வெள்ளலூர் நாட்டிற்கு சென்னிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாய்த்தான்பேட்டையை சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளை எப்படி முடித்த பரிசு தொகை நாலு அரசனூருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு அரசனூரை சேர்ந்த நொண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக பரவி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்து அப்போ உள்ள உட்காரக்கூடாது தம்பி, எந்திரிச்சிருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும். அண்ணே நீங்க பேசாம சொல்லியாச்சுனே. பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? காளை தம்பி வடத்தை விட்டுருங்க, தம்பி வடத்தை விட்டுருங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? அரசு ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? நாய்த்தான் பேட்டைக்கு பெருமை வாழ்ல ஒரு ஆளு. நாய்த்தான் பேட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? அரசு ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு அரசு நொண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சூப்பர் சூப்பர், அருமையான சுற்று. மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பட்டி சேர்ந்த கிருஷ்ணபவன் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
இதற்கு அடுத்த சுற்றாக ராமநாதபுரம் மாவட்டம் வலசைக்காடு, சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு வலசைக்காடு தினேசபரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்த்து களமாடுவதற்காக அல்லூரை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்கள் ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். இதுவரையும் நடந்த வடத்துல இந்த மாட்டுக்கு தான் அதிகமான சிறப்பு பரிசு 9,900, 10,000, 10,000 சிறப்பு பரிசு. இப்ப அடுத்த மாடு கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு தினேஷ் அன்பு காலை திருவேட்டை ஐயனார் துணையோடு.